கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 மிக மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் வந்து இந்த ராசிக்காரங்க. 2025லையாவது புதிய மாற்றங்கள் இல்லை முக்கியமான நிகழ்வு எல்லாமே நடக்குமா, இல்லை இதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பத்தில் இருக்கக்கூடிய ராசி தான் வந்து இந்த கும்பராசிக்காரங்க. ஒரு சில ஆண்டுகளாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து கும்பராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லை. இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் வந்து வரப்போகிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய ராசிக்கு வந்து அமையக்கூடிய ஆண்டாக வந்து இருக்குதுங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வாண்டடாக போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத குழப்பத்தில் வந்து சிக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நிலைமை வந்து எப்படியாவது மாறிடுச்சுன்னா போதும் அப்படின்னு தினம் தினம் வந்து மனதுக்குள்ளே புலம்பக்கூடிய ஒரு ராசியாக தான் வந்து இந்த கும்பராசி நேயர்கள் வந்து இருக்காங்க. கும்பராசி வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் வாண்டடாக போய் மாட்டிக்கிறாங்க. கும்பராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன், நான் எப்போ நான் வந்து மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தினமும் புலம்பக்கூடிய ராசி தான் வந்து இந்த கும்பராசி நேயர்கள். கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து என்னால் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து இந்த கும்பராசி நேயர்கள். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக வந்து பயணிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசி நேயர்கள். தன்னுடைய சம்பளத்தை மீறி பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கடன் தொகை பெற்று அந்த மாதம் வந்து குடும்ப செலவு தாட்டக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ராசி தான் வந்து கும்பராசி. ஏன்னா 30,000 சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, 40,000 சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாதிச்சாலுமே வந்து வீட்டு செலவுக்கு பத்த மாட்டேங்குது, தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி வீண் செலவுகள் எல்லாமே வந்து வரதுனால வந்து அதிகமான கடன் பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க. அடுத்தவருக்கு உதவி செய்ய, அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஹெல்பிங் மைண்ட் இருக்கிறதுனால வந்து ஈஸியாக வந்து இவங்க வந்து ஏமாந்துடுறாங்க கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து கூட வந்து நிறைய பேர் வந்து கடன் பட்டுருக்குறாங்க இன்னுமே. கும்பராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக வந்து இருக்க போகுதுங்க. 2025 நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருப்பாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த புதன்கிழமை நாளில் வந்து ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்க போகிறதுனால கண்டிப்பாக வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வந்து இந்த 2025 வந்து அமைய போகுதுங்க. கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து கூடுதலாக ஏற்படும்.
கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு 60 நாளுக்கு இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. இந்த மாதத்தில் வந்து கும்பராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கும்பராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து மரியாதையாக உங்களை வந்து நடத்த போகிறாங்க. மார்ச் 30ஆம் தேதி வரை, அதாவது முதல் 3 மாதத்திற்கு உங்களுடைய தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதாவது 2024 மாதிரியே தான் உங்களுக்கு வந்து முதல் 3 மாதங்களுக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் ரொம்ப வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண கஷ்டங்கிறது நீங்கி கண்டிப்பாக செல்வம் வந்து அதிகமாக பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து 2025 வந்து அமைய போகுதுங்க. இந்த முதல் 3 மாதங்களுக்கு வந்து புதிய முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வந்து வியாபாரத்தை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம். ஒரு கடை வச்சிருப்பீங்க, கொஞ்சம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு கூட நினைப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து துணி கடையை கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி வந்து முதல் 3 மாதத்துக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே வந்து பண்ண வேணாம். ஏன்னா ஒரு சில பேர் பொண்ணு பார்க்கலான்னு இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருப்பீங்க, ஒரு லேண்ட் வாங்கலான்னு இருப்பேன். இந்த மாதிரி வந்து பண்ண எதுவுமே நீங்கள் உங்களுடைய ராசிக்கு பண்ண வேண்டாம். கடந்த 2 வருடமாக வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசே பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து இந்த கும்பராசிக்காரங்க. உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்கிறாங்க கும்பராசிக்காரர்கள். என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 எதுக்கு போகுதுன்னே தெரியல. உடல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கும்பராசி நேயர்கள் வந்து அதிகமாக புலம்புறாங்க. இந்த 2025 அந்த மாதிரி இந்த எல்லா கஷ்டமே உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகி மற்ற ராசிக்காரங்களை விட அருமையாக வாழக்கூடிய ராசி தான் வந்து இந்த 2025 வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண்கலங்கவோ அந்த அளவுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து 2025 வந்து நடக்க போகுது. கும்பராசி தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே எப்படியாவது ஆகணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் அதற்காக ஓடக்கூடிய நபர்கள் தான் வந்து பெரும்பாலும் வந்து கும்பராசிக்காரங்க. முயற்சிக்கு மேலே வந்து முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு அட்டம்ப்ட் தோக்குது அப்படின்னா மறுபடியும் இன்னொரு அட்டம்ப்ட், அதுவும் தோக்குது அப்படின்னா அடுத்து இன்னொரு அட்டம்ப்ட், எத்தனை அட்டம்ப்ட் போனாலும் அதில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறவங்க தான் வந்து இந்த கும்பராசினியர்கள். நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் முழுக்க முழுக்க உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ராசியாக இந்த 2025 கும்பராசி வந்து அமைய போகுதுங்க. எல்லாரையும் நம்பி நம்பி தான் வந்து ஏமாற்றம் அடையிறீங்க நீங்கள். இனிமேல் அந்த ஏமாற்றங்கிறது இருக்காது. ஏன்னா உங்களுடைய சுற்றியே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சதி வேலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது, உங்களுடைய செல்வத்தை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றி நிறைய சதி வேலைகளை வந்து உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரம் மூலமாக வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே நீங்கள் வந்து ஈஸியாக நம்பிடுறீங்க. இனிமேல் கொஞ்சம் சுதாரித்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டு அவங்க மேலே அதீத நம்பிக்கை வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. அதற்கு ஏற்ற ஒரு உண்டான நேரம் வந்து உங்களுக்கு 2025 வந்து அமைய போகுது. இனிமேல் தொழில் லாபம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு வந்து நிச்சயமாக வந்து குரு பகவான் வந்து கொடுக்க போகிறாரு.
திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த 2025 திருமணம் வந்து கைகூடும். பழைய கடன்களை வந்து அடைக்க வந்து வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இது மிக சிறந்த ஆண்டாக வந்து இது உண்டாக்கும். நீண்ட நாட்களாக வந்து காதலி சொல்லலாமா வேண்டாமா, இல்லை சொன்னால் அந்த லவ் சேருமா சேராதா அப்படி நிறைய பயத்தோடையே இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த 2025 நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்கக்கூடிய ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. மார்ச் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிரும். கண்டிப்பாக முதல் 3 மாதங்களுக்கு மட்டும் 2024 இருந்த மாதிரியே ஓரளவுக்கு அதே மாதிரி இருக்கும். நீங்கள் மனசை வந்து தளர விட வேண்டாம். என்ன அதே மாதிரி இருக்குது, இந்த ஆண்டும் இதே மாதிரி போயிருமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே போகாது. முதல் 3 மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏறுமுகமாக தான் உங்களுடைய ராசிக்கு வந்து 2025 வந்து அமைய போகுது. உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை வந்து நீங்கள் வந்து கடைபிடிச்சிக்கிங்க. ரொம்பவே வந்து கோபக்கார ராசியாக வந்து இந்த கும்பராசி வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. கோபத்தால் வந்து நிறைய வந்து எதிரிகளை சம்பாரித்து வச்சிருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பேச்சில் வந்து நிதானத்தை வந்து ரொம்பவே கடைபிடித்து எப்படி பேசணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து கற்றுக்கிட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கிரும். சனி பகவான் உங்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு 2025 லைஃப்பில் நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்க போகிறாரு. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி தினமும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து கடனை எப்படியாவது கட்டி முடிச்சிட்டா போதும், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை பணப்பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குதுன்னு சொல்கிறக்கூடிய ராசி தான் வந்து இந்த ராசிக்காரங்க. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து கர்மான்னு பார்த்தா கர்மா கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குரு தான் வந்து இவ்வளோ பிரச்சனையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக 2025 உங்களுக்கு ராஜயோகம் வந்து அமைய போகுதுங்க. கும்பராசி நேயர்கள் வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் சிக்கலுக்கும் காரணமாக வந்து அமையுது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி, இவங்கிட்ட மட்டும் அந்த முடிவை வந்து எடுக்கலாமா, கரெக்டாக இருக்குதா தப்பாக இருக்குதா அப்படின்னு ஒரு டிசிஷன் கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து அதை செஞ்சீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது. நீங்கள் எதுலேயும் போயிட்டு வாண்டடாக போய் மாட்ட மாட்டீங்க. தன்னிச்சையாக வந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து எல்லாமே தப்பாக தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து கொஞ்சம் சிந்திச்சு இதை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு ஒரு 10 முறை வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலில் வந்து உங்களால் வெற்றி பெற முடியும். சனி பகவான் 10வது இடத்துல உட்காந்து உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை வந்து டேரெக்டாக உங்கள் மேலே இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் வந்து ஒரு படி நீங்கள் முன்னேறுவீங்க. குரு பகவானும் சனி பகவானும் தான் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாங்க. உங்களுக்கு ஜனவரி தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து வீரபத்திர ராஜயோகம் வரதுனால அதனால் அந்த குருவோடும் சனியோடைய கெட்ட பயன்கள் எதுவுமே வந்து உங்களை வந்து கெட்ட வராது. இந்த ராஜயோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு 2025 மிகப்பெரிய ஒரு பணத்தின் மூலம் வந்து அதிக லாபம் தரக்கூடியதாகவும் இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து தொழில் முன்னேற்றம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பணப்பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகி ஒரு மிகப்பெரிய ஒரு 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக வந்து உங்களுக்கு வந்து இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஒரு அமையப்போகுது. உங்களுடைய அருகில் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஊர் பக்கத்தில் குரு பகவான் கோயில் இருந்தது அப்படின்னா வாரத்தில் ஒரு 2 முறை போய் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிருங்க. அப்படி ஒரு வேளை உங்கள் அருகில் உள்ள கோயிலில் வந்து இந்த மாதிரி குரு பகவான் இல்லை அப்படின்னா அருகில் வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு மறக்காமல் வாரத்தில் 2 முறை வந்து நீங்கள் அர்ச்சனையை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எந்த கஷ்டமே வந்து கிட்ட நெருங்காது. குருவுடைய பார்வை, சனியோட பார்வை வந்து எல்லாமே நிவர்த்தியாகியும் கண்டிப்பாக உங்களுக்கு 2025 கண்டிப்பாக ராஜயோகம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.